ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி எட்டாச்சு. எல்லோரும் இப்போ தான் எந்திரிச்சிருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்லாம் விடிய விடிய ஒரே மழை. இப்போ தான் கேட்டே நான் திறக்கிறேன். நைட்டெல்லாம் விடிய விடிய ஒரே மழை. இன்றைக்கி தான் பாருங்கள் கொஞ்சம் நல்லா வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. நல்லா மழையாங்காட்டி காலையில் எந்திரிக்கவே முடியலை. அதனால் நல்லா தூங்கிட்டோம். இந்த மழைக்கு அதுக்கும் நல்லா பொத்தி படுத்து நல்லா தூங்கிட்டோம். மணி எட்டு பத்தாயிடுச்சு. இப்போ தான் எந்திரிச்சிருக்கிறோம். மணியை காட்டுறேன் பாருங்கள். மணி எட்டே கால் ஆயிடுச்சு. மணி பாருங்கள், மணி எத்தனை ஆகுதுன்னு பாருங்கள். மணி பாருங்கள், மணி எட்டே கால் ஆச்சு. இன்றைக்கி இப்போ தான் எந்திரிச்சிருக்கிறோம். இனிமேல் தான் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் பண்ணணும். இன்றைக்கி சண்டே வந்து நாங்கள் எதுவுமே நான்வெஜ் எடுக்கலை. ஏன்னா பாப்பா பர்த்டேக்கே எடுத்து சாப்பிட்டது அதுவே ஒரு மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து வெஜ்ஜு தான் சமைக்க போகிறேன். காலையில் தோசை தான் ஊற்ற போகிறேன். இப்போ கூட எந்திரிக்க முடியலை. இந்த குளிருக்கு அப்படியே நல்லா பொத்தி பொத்தி படுக்கணுங்கிற மாதிரி தோணுச்சு. இருந்தாலும் காலைல ஒரு ஒம்பது மணிக்குள்ளே சாப்பிட்ணுமே அப்படிங்கிறதுக்காண்டி இப்போ தான் எந்திரிச்சோம். பிரேக்ஃபாஸ்ட்டு தான் பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, தோசை தான் பண்ண போகிறேன். தோசையும் சட்னியும் தான் வைக்க போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன லன்ச், என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மதியம் வந்து என்ன சமைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, மதியம் ஏதாவது ஒரு குழம்பு ஏதாவது தான் வைக்க போகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் எதுவும் கிடையாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சிங்க? இந்த மழையில் நல்லா பொத்தி படுக்க உங்களுக்கு தோணுமா இனிமேல்? ஆனால் வெயில் அடித்தா கூட குளிர் இன்னும் குளிர் இருக்கத்தான் செய்யுது. வெளியில் வரவே முடியலை. உங்களுக்கு இந்த மழை காலங்கள்லாம் பொத்தி பொத்தி படுக்க தோணுமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு எந்திரிக்கவே முடியல, பயங்கர குளிராக இருந்தது. ஒரு வழியாக அப்படியே எழுந்திரிச்சாச்சு. அதே மாதிரி இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் லன்ச் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த குளிருக்கு வந்து சூடாக ஒரு டீ போட்டு குடிக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால் கடும் டீ தான் போட போகிறேன். நாங்கள் பெரும்பாலும் பால் வாங்கி யாராவது கெஸ்ட்டு வந்தால் இல்லை என்னைக்காவது ரேராக தான் போடுவோம். ஒன்று கடையில் டீ வாங்குவோம், இல்லை போடுவோம். மணி இப்போ எட்டு மணி ஆச்சு. எல்லாம் போயிருக்கோம் பால் பாக்கெட் வாங்க போகிறதுக்கு. பாப்பாவும் தூங்கிட்டு இருக்கா, அவங்களும் தூங்கிட்டு இருக்காங்க. அதனால நான் இன்றைக்கி க்ரீன் டீ போட போகிறேன். க்ரீன் டீ பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நான் வந்து பாக்கெட்டாக வாங்கி வச்சுருந்தேன். இந்தா இருக்குது பாருங்கள் க்ரீன் டீ. இந்த க்ரீன் டீ தான் இப்போ காலைல போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் சமைக்கலான்ட்டு இருக்கேன். இந்த க்ரீன் டீ பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கே வாங்கினோன்னா சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினோம். வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. கூட கூட அப்போக்கப்போ போடுவோம், இப்போ போட மறந்துட்டேன். இந்த க்ரீன் டீ போட்டு குடிச்சிட்டு நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் எத்தனை பேர் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, என்ன பண்ண போகிறீங்க, இன்றைக்கி என்ன ஸ்பெஷலு, எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க, அதெல்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Okay friends, okay bye.